Side தான் பேடி ஃபீல்டு வில்லேஜ். எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு வந்து போட் வச்சுக்கிறாங்க.
நிறைய பேராக வந்தோம் அப்படின்னா ஹவுஸ் போட்ஸ் வந்து சூப்பர் ஆப்ஷன். நாங்கள் குட்டியாக வந்தனால நாங்கள் வந்து ரெசார்ட்டில் ஸ்டே பண்ணிவிட்டு ஷிகாரா ரைடு ஆஃப் பண்ணியிருக்கோம்.
കേരളത്തിലെ ഫേമസ് ഫിഷ്
கறி மீன். இது என்ன மீன்?
ഇത് ചെമ്പല്ലി.
செம்பல்லி செம்பல்லி Tiger prawns.
செம்பல்லி டைகர். இது எல்லாமே இந்த லேக்கில் கிடைக்குது.
ஏன்டா பிடிக்கிற? பயமா இல்லையா? கால் பிடிச்சி இழுக்கிறாங்க.
ஹாய் மக்களே, welcome back to C E G Couple Vlogs. நான் உங்கள் துர்கா. என் ஃபேமிலியோடு நான் போயிட்டு வந்த ஆலப்பி ட்ரிப்பில் என்ன பண்ணோம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி பிளான் வந்து சாப்பிட்டு முடிச்சு செக் அவுட் பண்ணிவிட்டு போட்டிங் போகிறது தான் பிளான். ஸோ அதுக்கு கிளம்பிட்டோம்.
ஃபஸ்ட்டு சூசா
ரெசார்ட்டில் பார்த்தீங்கன்னா மார்னிங் காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட் இருந்துச்சு.
டயட்டு.
ஸோ அதை வந்து ஸ்டொமக் ஃபில்லிங்காக நாங்கள் நல்லாவே சாப்பிட்டோம்.
இதுக்கப்புறம் என்னென்ன மேய போகிறீங்கன்னு தெரியாது.
அகரனுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆப்பமும் ஸ்டூவும் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு.
இட்லி
அவனும் செம்மையாக சாப்பிட்டான்.
புரியுது, Idli.
No dosa. No.
Ah
No. Hi baby.
இந்த அகரன் வரான். சார் தனியாக சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஆப்பம் வெஜிடபிள் ஸ்டூவா, உப்புமா எடுத்துங்க.
Mm.
French toast, boiled egg, medu vada.
Take French toast, please.
ம்
ஒண்ணுமே நம்ம ஊர் சாப்பாடு எடுத்துட்டு தைரியமா இருக்கு.
காஃபி.
ஓகே, ஸோ நாங்கள் வந்து அலப்பி ரைடுக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியில் வந்து ஒரு ரெண்டு ஒரு ஒரு அழகான கோவில் இருக்குது. ஸோ அதுக்கு வந்துட்டு எங்கள் அம்மா அப்பா தரிசனத்துக்கு கிளம்பிட்டாங்க. நாங்கள் வந்து அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, தரிசனம் ஓவர்.
கிளம்ப வேண்டியதானே?
எஸ் அகரன் கிளம்புவோமா?
சிக்கா
ரூட்டு மாறி வந்துட்டோம். பட் ஆன் the வேல ஒருத்தங்களை கரெக்ட் பண்ணி கரெக்ட் ரூட்ல வந்து போட்டிங் போக போகிறோம். ஸோ எங்களோட போட் இதுதான்.
ஸோ இந்த ரைடு வந்து ஷிக்காரா ரைடுன்னு சொல்லுவாங்க. நார்மலாக ஹவுஸ் போட் மாதிரி இல்லை. ஏன்னா நம்ம வந்துட்டு ஜஸ்ட் டூ த்ரீ ஹவர்ஸ்க்கு மட்டும்தானே போக போகிறோம். ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா சீட்டிங்ஸ், எத்தனை சேர்ஸ் வேணும், எவ்வளோ பெருசு வேணும், இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு. நமக்கு ஏற்ற மாதிரி எது வேணுமோ அதை புக் பண்ணிக்கலாம் நம்மளே.
போங்க.
பிடிச்சி விடுங்க.
வாங்க வாங்க வாங்க, வரலாம் வாங்க வரலாம் வாங்க.
ஆமா வந்துட்டு ஏய் போட்டு போட்டு டிங்கி டிங்கி
கிளம்பிடுச்சு. எங்க போறோம்?
போட்டு போட்டு எப்படி போட்டு போகுது? அப்பா கார் எப்படி ஓட்டுவாங்க அம்மா அதே மாதிரி போட்டு இருக்குது. ஆ அப்படிதான் இது. ஆமாடி தானே. பாய்.
பாய்.
அங்க பாருங்க எங்கால போட்டு வருது பாரு அம்மா.
ஷிக்காராலே வெரைட்டி வெரைட்டியா வச்சிருக்காங்க. எத்தனை குரூப் வரோமோ அதுக்கேற்ற மாதிரி. இங்க உட்காந்துருக்கேன்னா ஷிக்காராவோட டாப்ல உட்காந்துருக்கேன். துர்காதேவிலாம் கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கா. கொஞ்சம் கொஞ்சமா கெனால்லேருந்து வெளியே வந்துட்டு இருக்கோம்.
வந்து நம்ம ஆலப்பியில போட் ரைட் போயிட்டு இருக்கோம். ஆக்சுவலா ஷிகாரா ரைடு இது வந்து அவர்லி பேசிஸ் ஓகேங்களா? ஸோ நம்ம போட் ஹவுஸ் எடுக்கலன்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். சூப்பரா இருக்கு, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ நாங்க வந்து ஃபேமிலிக்கு மட்டும் ஒரு போட் ரெண்ட் எடுத்துருக்கோம். ஸோ டூ ஹவர்ஸ் நம்மள வந்து நிறைய சுத்தி காட்ட போறாங்க.
ஸோ இந்த போட்டிங்கில் வந்துட்டு டூ ஹவர்ஸ் நாங்கள் சூஸ் பண்ணோம். டூ ஹவர்ஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற வில்லேஜஸ், அவங்களோட ஃபார்ம், அதாவது நிலம், அதெல்லாம் காமிச்சு தந்தாங்க. அப்புறமா ரெஸ்டாரண்ட் ஸ்டாப், இது எல்லாமே அகாமடேட் பண்ணுற மாதிரி நாங்கள் ஒரு போட்டை புக் பண்ணி கிளம்பினோம்.
ஓகே, நீங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஹவுஸ் போட்ஸ் தான் இருக்கு. ஹவுஸ் போட்ஸ் அதுதான். இப்போ நம்ம நிறைய பேரா வந்தோம் அப்படின்னா ஹவுஸ் போட்ஸ் வந்து சூப்பர் ஆப்ஷன். நாங்கள் குட்டியாக வந்தனால நாங்கள் வந்து ரெசார்ட்ல ஸ்டே பண்ணிட்டு ஷிகாரா ரைடு ஆஃப் பண்ணியிருக்கோம். ஷிகாரா ரைடில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்
நம்ம டாப்ல டிராவல் பண்ணலாம்.
இல்லை முக்கியமான விஷயம் பார்கெய்னிங் சொல்ல வந்தேன். ஸோ கோகுல் நல்லபடியாக பார்கெயின் பண்ணி நல்ல ரேட்டுக்கு எடுத்திருக்காங்க. ப்ளஸ் அதுதான் இங்க நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கா, நம்ம வந்து மேலெல்லாம் உட்காந்து போகலாம்.
ஸ்பீட் போட்டு
இதே போகுது. ஓ எஸ், ப்ளஸ் கவர்மெண்ட்டோட பஸ் மாதிரிலாம் கூட போட் இருக்கு. அது இன்னுமே சீப்பாக இருக்கும். உங்களுக்கு ஜஸ்ட் சைட் சீயிங் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து சாகசங்கள் பண்ண முடியாது.
போட்டிங் போட் ரேஸ் நடக்குமா?
எங்கேயா?
அது வந்து இங்கே தான் ஃபினிஷிங் லைனா ஸ்டார்டிங் லைனுக்கு போயிட்டு இருக்கோம்.
ஓகே,
சைடு தான் பேடி ஃபீல்டு வில்லேஜ். எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு வந்து போட் வச்சுக்கிறாங்க.
ஓ வேணும்னா அப்படியே மீன் பிடிச்சி சாப்பிடுவாங்களோ.
இந்த சைடு விவசாயம் விவசாயம்
கடல் காக்கா வீடு, வீட்டு வாசல்ல போட்டு.
போட்டு அவங்களுக்கு எங்களுக்குலாம் கடுப்பாக இருக்காது. சும்மா சும்மா நிறைய பேர் வந்துட்டு வந்துட்டு போவாங்க. அதை பற்றி வீடியோ வேறு எடுத்து பார்த்துக்க
அவங்களோட லைஃப் ஸ்டைல்லாம் அது ஒரு மாதிரி இயற்கையோட பிளெஸ்டா இருக்கும் போல.
வேலை
ஃபேமிலி ஃபேமிலிக்கு பாய் பாய் சொல்லிட்டு கிளம்புறாங்க போலயே.
இல்லை இல்லை ஏதோ வேலை செய்கிறாங்க. படத்தில் இருக்க என்ன மலையாள படத்தில் பார்த்த மாதிரி இருக்குல்ல, பார்க்குற மாதிரியே இருக்கு.
கும்பலங்கி நைட்ஸ் என்ன பண்றாங்க?
எவ்வளோ எவ்வளோ ஆழம்னு தெரியுதா? குச்சி எவ்வளோ தூரம் போகுது?
ஓ
டைரக்ஷன் கொடுக்குறாங்க.
இது வந்து ஜெட்டி ஸ்டாப்னு நினைக்கிறோம்ல. ஆமா, போட் ஜெட்டின்னு மலையாளத்துல எழுதி இருக்குப்பா. V K so oh V K Soman boat jetty.
இந்த அந்த கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஜெட்டி வந்துச்சுல
ஏய், I am a pro in Malayali.
மலையாளமா?
பொடிசுங்க ஓட்டிட்டு போறாங்களா? பாட்டுக்கு ஜாலியா பொம்பளையா பார்த்துட்டே வந்துட்டு இருக்காங்க.
இங்கேயா? ஆ
எல்லாம்
ம் சாப்பிட்டுட்டு இருக்கானா?
தண்ணி வேணாமா?
Restaurant stop.
இப்போ வந்துட்டு ரெஸ்டாரண்ட்டில் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இங்கே யூஸ்வலாக வரவங்க வந்துட்டு ஃப்ரெஷ் மீன் இருக்குமாமா. நம்ம என்ன மீன் வேணும்னு சொன்னோம் அப்படின்னா அதை எடுத்து பொரித்து அந்த சாப்பாடு கேரளா ரைஸோடு பார்த்தீங்கன்னா ஃபுல் மீல்ஸும் தருவாங்க. பட் நாங்கள் வந்து ஃபுல் மீல் சாப்பிடல, ஏன்னா இன்னும் லன்ச் டைம் ஆகலை.
இது கேரளத்தில் ஃபேமஸ் ஃபிஷ்.
அதனால நாங்கள் வந்துட்டு சரி ஒரு ஃபிஷ் எடுத்து
கரிமல்லி. இது என்ன மீன்?
இது செம்பல்லி
நல்லா ஃப்ரை பண்ணி சாப்பிடுவோம், எப்படி டேஸ்ட் இருக்குது பார்ப்போங்கிற மாதிரி தான்
செம்மல்லி, டைகர்.
டைகர்.
இது எல்லாமே இந்த லேக்ல கிடைக்கிறது.
நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம்.
ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆமாம்.
ஒன்று போதுமா?
ஒன்று போதும்.
ஸ்பைசி எப்படி?
கொஞ்சம் ஸ்பைசியாக இருக்கும்.
ஸ்பைசியாவே இருக்கு.
Fish fry வந்து நம்ம யூஸ்வலாக வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு அப்புறம் தான் பொரிச்செல்லாம் எடுப்போம். ஆனால் இவங்க உடனே பண்ணி நாங்கள் சொல்லி ஒரு கால் மணி நேரத்தில் எடுத்து க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆனால் டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா செம்மையாக நல்லா சோக்காகி ஊறி போயிருந்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு.
அவனோட அவ அவங்களோட வேலை தான் இது. அந்த ட்ரெயின் பண்ணி ஃபோட்டோ எடுப்பது.
ஓ! சரி, சரி, சரி.
வேற அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால வேலை வேலைக்கு போக முடியாது.
ஆ, ஆ.
அதனால இதை வச்சு தேர்ட்டி ருபீஸ் தான் ஃபோட்டோஸுக்கு. போர்மே.
இப்போ நம்மளால சாப்பிட்டு முடிச்சிட்டாரு அவரு. சேர்த்துட்டு போய் நம்ம ஃபோட்டோ எடுப்போம். குட்டப்பு வா. குட்டூஸ். ரெடி ஆகுது. ஓகே, நமக்கு கருக்கு ரெடி ஆகும்.
புடிங்கிட்டாண்டி.
எப்படி இருக்கு கோகுல் பிரசாத்?
கொள்ளும்.
ம் ஊற ஒன்றும் வைக்கல, எப்படி இருக்கும்னு நினச்சேன்.
ம் ஃப்ரை ஆயிடுச்சு மேம். அங்க பாரு அம்மா,
ஆ ஆ அங்க பாருங்க, தொடுங்க தொடுங்க, அழகா தொடுவானே அகரன்.
அங்க பாரு.
ஆ இங்க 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 இங்க
ஆ ஓகேவா? நேரம் வந்து பாரு, நேரம் வந்து
ம்.
அண்ணா பாரு.
ஒரு ஹாய் குஞ்சாவனை கண்டோம், ஒரு குஞ்சாவனை கண்டோம்.
ஏய்,
ஹாய் கொடுத்து, ஹாய் கொடுக்கறோம். அகரன் நீங்க பாருங்க.
ஆச்சி,
ஆ.
ஏய், என்னது இது? அது எடுத்து ஆ அவ்வளோதான் எங்களோட ஆலப்பி. மெயினாக ஆலப்பி பார்த்தீங்கன்னா இந்த பேக் வாட்டர்ஸ் ரைடு தான் இல்லையா? ஸோ அதெல்லாமே நல்லபடியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி நாங்கள் வந்து அங்கேருந்து நாகர்கோயில் கிளம்பிட்டோம். ஆன் the வேல பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஸ்டாப் பண்ணி தான் சாப்பிட்டோம். ஆன் the வேல வந்து பந்தளம் ஐயப்பன் கோயில் கிராஸ் பண்ணோம். அதாவது சபரிமலை ஐயப்பருக்கு இங்கேருந்து தான் ஆபரணங்கள்லாம் எடுத்துகிட்டு போவாங்க இல்லையா, அந்த கோயில்லாம் வந்துச்சு.
இதுதான் அந்த நகை எடுத்துட்டு வருவாங்க தெரியுமா, ஞாபகம் இருக்கும்ல, விளக்குக்கு.
மஞ்சள் மஞ்சள் கொஞ்சம் பொன்னான மலரே.
பொன்னான மலரே ஊஞ்சல் ஊஞ்சல்.
ஜடாயு எப்படி இருக்கு பாருங்களேன். அதோட வேற.
ஒரு வழியாக நாங்கள் வந்து நைட் ஆயிடுச்சுங்க. எல்லா ட்ரிப்பையும் முடிச்சுட்டு ரிலாக்ஸிங்காக பொறுமையாக வீட்டுக்கும் வந்துட்டோம். உங்களுக்கு இந்த விலாக் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா சிஜி கப்பல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.